ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, தினம் தினம் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை நீங்கள் வணங்கினாலும், நான் உண்மை என்று நீங்கள் நம்பினாலும், சில நேரங்களில் உங்கள் மனம் என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. உண்மையிலேயே இந்த உலகில் கடவுள் இருக்கிறது உண்மையா? நாமும் தினமும் அம்மாவை வணங்குகிறோம், அப்பா முருகரை வணங்குகிறோம், இனியும் பல பல இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் நாம் இதுவரை எந்த கடவுளையும் நேரில் பார்க்கவில்லை, அதை உணரவும் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தினம் தினம் வழிபாட்டை மேற்கொண்டு வருகிறோம். இது எல்லாம் உண்மைதானா என்ற கேள்வி உங்களுடைய ஒவ்வொருவரின் மனதிலும் தோன்றும். உண்மைதானே தங்கமே? ஒருவருடைய வாழ்க்கையில் துன்பம் வரும் பொழுதும், சோகம் வரும் பொழுதும், இழப்புகள் நேரிடும் பொழுதும் கடவுள் என்பது உண்மையா என்ற கேள்வி அடிக்கடி மனதில் தோன்றத்தான் செய்கிறது. அதுவும் இந்த நாட்டில் அழிவுகள் நடக்கும் போதெல்லாம் அநேக மக்களுக்கு தோன்றுவதெல்லாம் உண்மையில் கடவுள் இருக்கிறாரா, இருந்தால் இதை ஏன் காப்பாற்றவில்லை என்ற கேள்வி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொருவரின் மனதிலும் தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏன் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரின் தலைமுறையிலும் ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. சுனாமியாக இருக்கட்டும், அந்த நேரத்தில் உங்களுடைய மனதில் தோன்றியிருக்கும், இந்த சுனாமி வந்து இத்தனை மக்களின் உயிரை பறித்து விட்டதே, இதை ஏன் கடவுள் காப்பாற்றவில்லை, கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி தோன்றும். இப்படி ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மனதில் தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஒரு இழப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்பொழுதெல்லாம் நான் இருக்கிறேனா இல்லையா என்ற கேள்வி உங்கள் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில நேரத்தில் கடவுள் இருந்தால் அவரையே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அந்த இழப்புகளில் அந்த கோயில் கூட போய்விடுகிறது. அந்த கடவுளை அவர்களாலே காப்பாற்ற முடியவில்லையே, பின்பு கடவுள் இருப்பது எப்படி உண்மை என்று உங்கள் அனைவருக்கும் தோன்றுகிறது. கடவுள் புராணங்களை படித்திருந்தால் உங்களுக்கு தெரியும், எந்த கடவுளும் எனக்கு கோயில் கட்டி என்னை வழிபடுங்கள் என்று சொல்லவில்லை. தூணிலும் நான் இருக்கிறேன், துரும்பிலும் நான் இருக்கிறேன், என்னை அழைத்தால் அந்த கணம் நான் வந்து விடுவேன் என்றுதான் புராணங்களில் சொல்லியிருக்கிறது. ஆனால் அதனை புரிந்து கொள்ளாமல் மக்கள் தனக்காக ஒரு அமைதியான இடமேனும் என்பதற்காகத்தான் கோயில் கட்ட ஆரம்பித்தார்கள். கோயில் என்றால் அங்கு மன நிம்மதி கிடைக்கும். அதற்காகத்தான் கோயில் என்பது. அங்கு கடவுளின் சிலை மனிதர்களால் ஏற்படுத்தியது மட்டும்தான். ஆனால் அந்த சிலையில் மட்டும்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பது உண்மை இல்லை. ஒவ்வொருவருடைய மனதிலும் நாங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றோம். அப்படி இருக்க இருந்து கொண்டு எதற்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஒன்றை யோசித்து பாருங்கள். இந்த உலகத்தில் இன்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது யாரால்? உங்களை பெற்றெடுத்த உங்கள் அம்மா அப்பாவால். உங்கள் அம்மா அப்பா என்பது உண்மைதானே? அவர்களை நீங்கள் நம்பத்தானே செய்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் தெரியும், ஒவ்வொருவருடைய பிறப்பும் ஒரு தாய் தகப்பனின் அந்த இடத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்பொழுது அவர்களின் தாயையும் தகப்பனையும் நம்பிதான் ஆக வேண்டும். இது அனைவரும் அறிந்ததே. அப்பொழுது ஒருவருக்கு அம்மா அப்பா என்று இருக்கிறார்கள் என்றால் இந்த உலகத்தை ஆள்வதற்கு கடவுள் என்பது கண்டிப்பாக உண்டு என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். ஒரு ஊரில் ஒரு முன்னூறு குடும்பங்கள் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த முன்னூறு குடும்பங்களிலும் தாய் தகப்பன் என்ற உறவு ஒன்று போல் இருக்கிறதா என்ன? நிச்சயமாக இல்லை. ஒரு தாய் தகப்பன் பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமான சொத்துக்களை வைத்திருப்பார்கள், அளவுக்கு அதிகமான அன்பை வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு பிள்ளைகளோ சரியாக அமைந்திருக்காது. இன்னொரு பக்கம் பார்த்தால் தாய் தகப்பன் ஏழையாக இருக்கலாம், அவர்களுக்கு பிள்ளைகள் தங்கமாக இருக்கலாம், அம்மா அப்பாவை பாசமாக வைத்துக் கொள்ளலாம். இன்னொரு பக்கம் பார்த்தால் தாய் தகப்பன் சரியில்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம். இப்படி அந்த உறவுகள் ஒரு ஊரில் இருந்தாலும் பலதரப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுதான் இயற்கையின் நீதி. அனைவரும் ஒன்றாக இருக்க மாட்டார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். அதற்காக அம்மா அப்பா என்பது இல்லை என்று ஆகிவிடாது. அதே மாதிரி உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சிலர் உங்கள் தாத்தா பாட்டியையும் பார்த்திருப்பீர்கள். சிலர் உங்கள் தாத்தா பாட்டியின் அதற்கு முன் தலைமுறையும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதற்கு முன் தலைமுறை என்பது இருக்கிறதா என்று நீங்கள் அறிந்திருக்கவே மாட்டீர்கள். அவர்களை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அவர்களின் பெயர் கூட உங்களுக்கு தெரியாது. உங்கள் தாத்தா பாட்டியின் அம்மா அப்பா அவர்களுக்குத்தான் தெரியும். உங்களுக்கு தெரியாது என்பதற்காக அவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்தில் இருந்தார்களா, அவர்கள் வாழ்ந்தார்களா என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் அதற்கு அர்த்தமே கிடையாது. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு வருடமும் சில அழிவுகள் ஏற்பட்டிருக்கும் பொழுதெல்லாம் உங்கள் மனதில் உண்மையிலேயே கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி எழுவதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன் பிள்ளைகளே, கடவுளின் புராணங்களை படித்திருந்தால் கூட அவர்களே பல சூழ்நிலைகளை சந்தித்திருப்பார்கள். அதனை நீங்கள் படித்திருப்பீர்கள். அவர்களுக்கும் பல இக்கட்டான சூழ்நிலைகளும் பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் வந்திருக்கும். அந்த துன்பங்களை அவர்கள் எப்படி கடந்து வந்தார்கள் என்பது நிச்சயமாக நீங்கள் படித்திருப்பீர்கள். அது எதற்காக? கடவுளுக்கே எதற்காக இந்த நிலைமை? அவர்களை அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாதா என்று உங்கள் மனதில் ஒவ்வொரு நிமிடமும் கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றது. அது எதற்காக என்றால், மானிடர்களாக பிறந்த நீங்கள் அனைவருமே உங்களுக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் கடவுளின் அவதாரங்களை படித்தால் தெரியும் அவர்களும் எவ்வளவு துன்பங்களை அனுபவித்திருப்பார்கள் என்று. அப்பொழுதாவது உங்கள் மனதில் தைரியத்தை வளர்த்து கொண்டு, அவர்களுக்கே அவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கிறதே, நாம் படுகின்ற கஷ்டமும் அப்படித்தானே, இந்த கஷ்டத்தை நாமும் கடந்து ஆக வேண்டும் என்ற தன்னம்பிக்கை உங்கள் மனதிற்குள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுளும் பல கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. சரி, உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்கள் அம்மா அப்பா உங்களை நன்றாக வளர்த்திருப்பார்கள். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கென்று சொத்து அதிகமாக சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு உயிராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உங்களை விட்டு பிரிந்த பின்பு அவர்களை தினம் தினம் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. என்றாவது ஒரு நாள் தான் நினைப்பீர்கள். சரி, இவ்வளவு உங்களை இந்த உலகத்தில் அழகாக வாழ வைத்த உங்கள் அம்மா அப்பா என்றாவது உங்களிடம் என்னை நினைத்து எனக்காக ஒரு கோயில் கட்டி என்னை வழிபடு என்று சொல்லியிருக்கிறார்களா? நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் தாய் தகப்பனுக்கு தன் பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் போதும், தனக்காக ஒரு கோயிலை கட்ட வேண்டும், தன்னை நினைக்க வேண்டும் என்று எந்த தாய் தகப்பனும் நினைக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக உங்கள் தாய் தகப்பனின் மீது அன்பு வரும் பொழுதும் அதை பக்தியாக மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்காக நீங்கள் ஒரு கோயிலை கட்டி வழிபடலாம். உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பா தான் தெய்வம். உங்கள் அம்மா அப்பாவிற்கு அவர்கள் அம்மா அப்பா தெய்வம். அப்பொழுது இந்த உலகத்தில் பிறக்கப்பட்ட அத்தனை உயிர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு தெய்வம் இருக்கத்தானே செய்யும். அதை என்றாவது யோசித்து பார்த்தீர்களா? நிச்சயமாக நீங்கள் இவ்வளவு நான் சொல்லி இருக்கும் பொழுது புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஒவ்வொரு இழப்புகளும் ஒவ்வொரு பேரிடர்களும் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் இருக்கிறோமா என்று யோசிக்காதீர்கள். எப்படி வருகிறது இந்த இழப்புகள் என்று யோசியுங்கள். ஆதி காலத்தில் இந்த உலகம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்பொழுது இவ்வளவு வசதிகள் இல்லை. ஒரு காட்டில் கிடைக்கும் கனியையும் காய்கறிகளையும் மனிதர்கள் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தார்கள். அன்று இவ்வளவு அழிவை அவர்கள் சந்திக்கவில்லை. இருநூறு வருடங்கள் கூட உயிர் வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் காலங்கள் மாற மாற மனிதர்கள்தான் பலவற்றை கண்டுபிடித்து கண்டுபிடித்து இந்த உலகத்தை அழித்து கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், சற்று உங்களுக்கே புரியும். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வசதியான வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, இந்த வாழ்க்கை உங்களுக்கு பல்வேறு ஆபத்துக்களை ஏற்படுத்தும் வாழ்க்கைதான். ஏன் அந்த காலத்தில் ஒரு கட்டிடமோ ஒரு மின்சார வசதியோ இல்லாமல் தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இயற்கையின் அலைகள் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றோ ஒரு வீடை கட்டி அதற்குள் மனிதர்கள் வசித்து வருகிறார்கள். ஒரு நாள் வெளிச்சம் இல்லை என்றால் கூட அவர்களால் வாழ முடியவில்லை. ஒரு நாள் கூட அவர்களால் ஒரு காத்தாடி இல்லாமல் வாழ முடியவில்லை. குளிர்சாதன பெட்டியில் வரும் குளிர்காட்சி இல்லாமல் வாழ முடியவில்லை. இப்படி மனிதன் வசதியை பெருக்கிக் கொண்டே போகிறான். மனிதர்க்கு இயற்கையான காற்று கிடைக்கவில்லை. காரணம் என்ன? மரங்களையும் செடிகளையும் அழித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது வெயிலின் வெப்பம் அதிகரிக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் வசதியாக வாழ வேண்டும் என்று பல்வேறு வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அந்த வாகனங்களிலிருந்து வரும் புகையால் காற்று மாசுபடுகிறது. அந்த மாசுபட்ட காற்றால் பல்வேறு நோய்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வெப்பமும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அதை என்றாவது நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் தான் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து அதன் மூலமாக பல்வேறு இழப்புகளை நீங்களே தேடிக்கொண்டு வருகிறீர்கள். இதற்கு எல்லாம் காரணம் மனிதன் பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து செய்து பல்வேறு ஆபத்துக்களை வாங்கி கொண்டிருக்கிறான். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யார் என்று கேட்டால் கடவுள் என்று நீங்கள் சுலபமாக சொல்லிவிடுகிறீர்கள். இவ்வளவு இழப்புகள் ஏற்படுகிறது, இதை பார்த்து கொண்டு கடவுள் சும்மா இருக்கிறாரே, உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி உங்கள் மனதில் தோன்றுகிறது. ஒரு தாய் தகப்பன் ஒரு குழந்தையை நன்றாகத்தான் வளர்த்து வருவார்கள். ஆனால் அந்த குழந்தை தவறான பாதையில் சென்று விட்டால் உடனே அவர்கள் குழந்தைகளை சரியாக வளர்க்கவில்லை, அவர்களின் வாழ்க்கை சீரழிந்து விட்டது, இதற்கு காரணம் அந்த தாய் தகப்பன் தான் என்று சுலபமாக சொல்லிவிடுகிறார்கள். காரணம் அந்த தாய் தகப்பன் இல்லை, அந்த பிள்ளைக்கு நல்லதை சொல்லிக் கொடுத்துதான் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இது மாதிரிதான் இந்த உலகத்தை படித்து பல்வேறு இயற்கைகளை கொடுத்து மனிதன் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு விதிமுறையை கொடுத்திருக்கிறோம். ஆனால் மனிதன் புதியதாக கண்டுபிடித்து கண்டுபிடித்து வசதிகளை பெருக்கிக் கொண்டு பல்வேறு நோய்களை விலைக்கு வாங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகம் எப்படி ஆரம்பித்தது என்பதை யாராவது தேடி பார்த்திருக்கிறீர்களா? ஆரம்ப காலத்தை சற்று படித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த காலத்தில் வாகனம் இல்லை. என் மக்கள் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நடந்துதான் செல்ல வேண்டும். அப்படித்தான் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதற்கு பின்பு மாட்டு வண்டி வந்தது, கடல்வழி பயணம், இப்படி ஒவ்வொன்றாக வந்தது. ஆனால் மனிதன் கண்டுபிடித்து கண்டுபிடித்து புதியதாக புதியதாக உருவாக்கி அதன் மூலமாகத்தான் பல்வேறு இழப்புகள் ஏற்படுகிறது. அதனை புரிந்து கொள்ளாமல் எங்களை நீங்கள் இருக்கிறோமா இல்லையா என்ற கேள்வியை உங்கள் மனதில் எழுப்பிக் கொண்டு இருக்கிறீர்கள். கண்டிப்பாக பகலில் சூரியன் வருகிறது என்றால் இரவில் சந்திரன் வரத்தானே செய்கிறது. பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். பகலில் சூரியன் வெளிச்சத்தை கொடுக்கிறது, இரவில் நிலா பாதி நாள் வெளிச்சத்தையும் பாதி நாள் இருளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அது உங்களுக்கு தெரியும். ஆதி காலத்தில் இரவு மனிதர்களுக்கு வெளிச்சம் என்பதே கிடையாது. அதற்காக அவர்கள் வாழாமல் இல்லை. பகலில் சூரிய வெளிச்சத்தில் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு ஆறு மணி ஆனால் சாப்பிட்டு விட்டு ஏழு மணி ஆனால் தூங்கி விடுவார்கள். இன்றைய உலகத்தில் அப்படியா வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? நிச்சயமாக இல்லை. பகல் என்பது எதுவென்று தெரியவில்லை, இரவு என்பது எதுவென்று தெரியவில்லை. ஏனென்றால் பல்வேறு ஆடம்பர வசதியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உடம்பில் பல்வேறு வியாதிகளை வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. இரவு ஏழு மணிக்கு தூங்கும் மக்கள் யாராவது இருக்கிறீர்களா? நிச்சயம் கிடையாது. உங்கள் கையிலோ அலைபேசி. நீங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு தூங்குகிறீர்களா, ஒரு மணிக்கு தூங்குகிறீர்களா என்று கூட தெரியவில்லை. ஆனால் அந்த காலத்து வாழ்க்கை அப்படி கிடையாது. ஆரம்ப கால வாழ்க்கை என்பது இயற்கையாக கிடைப்பவற்றை சாப்பிட்டுவிட்டு மனிதன் தூங்கிவிடுவான். அவனுக்கு அன்று ஆடம்பரமாக வாழ்வதற்கு பொருட்கள் தேவைப்படவில்லை. உண்பதற்கு உணவு மட்டும்தான் தேவைப்பட்டது. அதற்கு பகலில் உழைப்பான், இரவு சாப்பிடுவான். அன்று மனிதர்களை பொறுத்தவரை உண்ண உணவு கிடைத்தால் போதும், நிம்மதியான தூக்கம் இருந்தால் போதும். சந்தோஷமாக அவர்களின் உறவுகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உறவுகள் என்றால் அவர்களின் குடும்பமே பெரியதாக இருக்கும். அப்படி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது ஆசை வந்ததோ வாழ்க்கையில் வசதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தார்களோ அன்று முதலே மனிதர்களின் வாழ்க்கையில் பல்வேறு இழப்புகளை அவர்கள் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மனிதர்கள் ஒவ்வொன்றாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அழிவுகள் அதிகமாக வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் மனிதர்கள் கண்டுபிடிப்பதை நிறுத்தவே இல்லை. இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்று நினைத்தால் இத்தனை அழிவுகளையும் மனிதர்கள் சந்திக்க வேண்டாம். ஆனால் யாரும் அப்படி அல்ல. வாழ்க்கையில் வசதியாக வாழ வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் செடி மரம் என்பது அதிகமாக இல்லை. வீடுகள் பெரியதாக இருக்க வேண்டும். ஆனால் வீட்டில் ஒரு மரமோ செடியோ இருக்கக்கூடாது. மனிதர்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவரின் வீடு பெரியதாக இருந்தால் அதைவிட பெரியதாக நான் வீடு கட்ட வேண்டும். அதைவிட அதிகமான வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். இப்படித்தான் இருக்கிறீர்கள். ஒருவராவது மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் வாழ்க்கை மாறும். வீடு சின்னதாக இருந்தாலும் சுற்றி மரங்களும் செடிகளும் கொடிகளும் இருந்தால்தான் இயற்கையான காற்று கிடைக்கும் என்று என் பிள்ளைகள் நீங்கள் நினைத்தால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வாருங்கள். நீங்கள் வீடு கட்டும் பொழுது உங்களுக்கு தூங்குவதற்கு இடமும் மற்ற வசதிக்கும் பார்த்து கொள்ளுங்கள். மீதமுள்ள இடங்களில் மரங்களையும் செடிகளையும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இரவு தூங்கும் பொழுது வீட்டிற்குள் வெப்பம் அதிகமாக இருக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம். வீட்டிற்கு முன்பு செடி கொடிகள் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு குளிர்ச்சிகள் நிச்சயமாக இருக்கும். என் பிள்ளைகள், வசதியான வாழ்க்கையை வாழ நினைக்காதீர்கள். இயற்கையோடு வாழ பழகுங்கள். இயற்கை என்பது நான் கொடுத்த வரம் உங்களுக்கு. அந்த இயற்கையை அழிக்க வேண்டாம். அழித்தால் பல்வேறு இழப்புகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்கள். இத்தனை இழப்புகளுக்கு காரணம் என்னவென்று உங்களுக்கே புரியும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சிந்தித்து பாருங்கள். அந்த காலத்தில் எப்படி சமைத்தார்கள்? அப்பொழுது ஆபத்து இருந்ததா? அப்பொழுது அவர்கள் சாப்பிடும் சாப்பாடு எப்படி இருந்தது? ஒவ்வொன்றாக நீங்கள் யோசித்து பார்க்க தொடங்கினால் உங்களுக்கு அனைத்தும் புரியும். அப்பொழுது உடல் ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தார்கள். இரவில் தூக்கம் போதியதாக இருந்தது. அவர்கள் உறவுகளோடு சந்தோஷமாக அன்பாக பேசி அவர்களின் கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருந்தது. அவர்கள் ஒவ்வொரு வேலையையும் அவர்கள் கையால் செய்து வந்தார்கள். சாப்பிட வேண்டும் என்றால் அவர்கள் கையால் தான் வேலை செய்து வந்தார்கள். இன்று அப்படி கிடையாது. எல்லாவற்றிற்கும் இயந்திரம் இயந்திரம் என்று மக்கள் இயந்திரத்தோடு ஒன்றை வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டிற்கு அவர்கள் வேலை செய்யவில்லை. அதனால்தான் அவர்கள் பல்வேறு நோயால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பாருங்கள். உங்கள் தாத்தா பாட்டிக்கு முன்னொரு காலம் இருந்தது. அவர்கள் எத்தனை வயது வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். அதை யோசித்து பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்திற்கு முன்பாக, ஒரு முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், அவர்களின் ஆயுள் காலம் எப்படி என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கைகள் மாற மாற, வசதிகள் மாற மாற அழிவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். அப்பொழுது கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எழ வேண்டாம். நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆறுகள், மலைகள், கடல்கள், வெப்பம், மழை, இப்படி ஒவ்வொன்றும் இருக்கிறது என்றால் நிச்சயமாக கடவுள் என்பது ஒன்று. உங்களை பெற்றெடுக்க ஒரு தாய் இருக்கிறார்கள் என்றால், ஒரு தகப்பன் இருக்கிறார்கள் என்றால், நிச்சயமாக இந்த உலகத்தை எல்லாம் ஆள்வதற்கு ஒரு தெய்வம் ஒன்று இருக்கத்தான் செய்யும். அந்த தெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதற்காக அது இல்லை என்று நினைக்க வேண்டும். இனிமேலாவது என் பிள்ளைகள் நான் சொல்வதை புரிந்து கொண்டு உங்கள் மனதில் தோன்றும் சந்தேகங்களை அகற்றிவிடுங்கள். உங்களுக்கு நான் நல்லதை மட்டும்தான் சொல்வேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன். சில விஷயங்கள் உங்களுக்கு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்காகத்தான் இவ்வளவு விளக்கங்களையும் நான் கொடுத்தேன். நான் கொடுத்த விளக்கம் உங்களுக்கு நிச்சயமாக போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எதை பற்றியும் சிந்திக்காமல் இனிமேலாவது நான் சொல்வதை சிந்தித்து வாழ பழகுங்கள். உங்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும் பிள்ளைகளே.